ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா
எனக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு தேவையான things எல்லாம் வாங்கியாச்சு. அதுதான் நான் உங்கள்கிட்ட காணிக்க போகிறேன். ஒன்றுன்னா பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
எடுத்து எடுத்து ஒன்றுன்னா காப்போம். இந்த செருப்பெல்லாம் ரெண்டு ரெண்டாயா
ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து லஞ்ச் பேக்கும் இது ஸ்கூல் பேக்கும் வந்து புதுசு வாங்கலை. ஏன்னா வந்து லஞ்ச் பேக் வந்து நல்லா தான் இருந்தது. அதனால வந்து சரி இது வந்து அவனுக்கு இவன் யூகேஜி படிக்கும்போது வாங்கினது, இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறான். ஸ்டில் இன்னுமே நல்லா தான் இருக்குது. சிப்பெல்லாம் எதுவுமே வேஸ்ட்டாக எடுக்க ஒன்றுமே இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதனால் இதே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி தான் பேகுமே அப்படி தான், எந்த இதுவுமே ஆகலை, எல்லா ஜிப்புமே நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய பேகும் கூட. சரி ஓகே இந்த வருஷம் கூட யூஸ் பண்ணட்டா அடுத்த வருஷம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வாங்கலை. ஏன்னா நீங்கள் கேட்கலாம் அவனுக்கு ஒரு பேக் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு. நம்ம வந்து பேக் நல்லா தான் இருக்குது. அவனுமே வந்து எனக்கு வாங்கி தந்தே ஆகணும் அப்படின்னு கேட்கவே இல்லை. எனக்கு இது போதும், நான் இதே கொண்டு போகலாம், எனக்கு சின்ன சின்ன ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் மட்டும் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி நம்மளும் வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண நம்ம இப்போவே பழகிக்கணும். நம்மளும் அதுக்கு தக்க நின்னோம் அப்படின்னா அது வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு அந்த இதை தான் கொடுக்கும். அதனால சரி பழசே கொண்டு போட்டோம் அப்படின்னு விட்டாச்சு. நெக்ஸ்ட் இயர் இன்ஷால்லா பார்த்துக்கலாம்.
பாக்ஸ் பார்க்கலாமா?
ம்
வாங்க எடுத்து திறந்து காணிக்கணுமா?
ஓப்பன் பண்ண ஆ ஓப்பன் பண்ண
இது திற எடுக்கலாமா? பாருங்க.
என்னோட லஞ்ச் பாக்ஸு இந்த மாடல் தான் வாங்கியிருக்கேன். அவனுக்கு இதுதான் பிடிச்சது. எனக்கு மொத்தத்துலேயே ஸ்டீல் வாங்கணும் அப்படின்னு தான் ஆசை. ஸ்டீல் ஒன்று வாங்கினது வந்து மீஷோலேருந்து நான் இடையில வாங்கியிருந்தேன். அது என்னாச்சுன்னா இப்போ நம்ம ரச சாதம்லாம் கொடுத்துட்டோம்னா அப்படியே லீக் ஆகுது. அதனால தான் சரி கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கு. இது மில்டன் பிராண்டோட தான். உள்ளேயும் வந்து ஒரு சின்ன பாக்ஸும் நம்ம பொரியல் கூட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். குழம்பு கூட இதில் ஊற்று ஊட்டி ஊற்றி வச்சுட்டா கூட ஒன்றும் ஆகாது. ஏன்னா வந்து இது லீக் ப்ரூஃப் தான், அதனால ஒன்றும் ஆகாது. இதுவுமே நல்லா வந்து ஸ்பேஷியஸாக இருக்க நல்லா வந்து நல்லா இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதனால தான் இது வந்து வாங்கியிருக்கு. இதில் மெயின் விஷயம் என்னென்னா சிலதில் வந்து பிளாஸ்டிக், அதாவது மூடியுமே வந்து பிளாஸ்டிக்கில் வரும். எனக்கு அது கொஞ்சம் நம்ம மாடலாகவும் இருக்கும். ஆனால் எனக்கு என்னென்னா அது வந்து விருப்பம் இல்லை. எப்படியா இருந்தாலும் நம்ம இதில் வந்து சாதம் வைக்கும்போது இதில் பிளாஸ்டிக் வைக்கும்போது பிளாஸ்டிக்கில் உள்ள இது ஆக தான் செய்யும். சரி இது வந்து கொஞ்சமாவது பரவாயில்ல, சைடில் தான் வருது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ஸ்டீல் வரனால அதனால அதையும் வாங்கியாச்சு.
மில்டன் பிராண்டானாலும் நம்ம வச்சுருந்தோம் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அவன் பிள்ளைங்களுக்கும் இந்த கிளிப்பு கொடுத்துருக்கனால யூஸ் பண்ணவும் இந்த கிளிப்பு கொடுத்துருக்கனால யூஸ் பண்ணவும் வந்து நல்ல வசதியாக இருக்கும்.
வாட்டர் பாட்டில் வாங்கிருக்கேன், பார்ப்போமா?
ம் ம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் தான் வாங்கியிருக்கோம். அவன் வந்து பிரிண்டெல்லாம் போட்டு கேட்டான். போன வருஷம் வந்து இது ஓப்பன் பண்ண, போன வருஷம் வந்து பிரிண்ட் வச்சு வாங்கினது பெயிண்ட் வந்து அப்படியே போயிடுச்சு. அதனால இந்த வருஷம் வந்து ஃபுல் ஸ்டீலில் வாங்கியாச்சு. அதுவும் இல்லாமல் போன வருஷம் ஸ்ட்ரா பாட்டில் அதுவுமே பெயிண்ட் நான் இது வச்சுருந்தேன். ஆனால் அவனுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி குடிக்கிறது வேணுமா, அவன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்தனால வளர்ந்துட்டான். அதனால் இந்த மாதிரி ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து one eighty rupees.
Snacks box பார்க்கலாமா?
ம்
நான் திறந்து காட்டேன்.
ஸ்நாக்ஸ் பாக்ஸுமே வந்து போன வருஷம் வாங்கினது வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் சின்னதாக இருக்கனால கொஞ்சம் கூட பெருசாக வாங்கியாச்சு. இங்கே இங்கே தம்மா ஓப்பன் பண்ண
ஓப்பன் பண்ணு.
உடஞ்சனால எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்துருப்பாங்க. தர ஆ வேண்டாம், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பீஸும் கொடுத்துருக்காங்க.
எதுக்கு?
ஓகே, இது நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் பெருசாக இருக்கனால இதுதான் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்காக யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ தான் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் இனி கொஞ்சம் கூட வளர்ந்தாங்க அப்படின்னா அந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்குள்ளே வேலையெல்லாம் இருக்காது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. ஏன்னா ரெண்டு வருஷமாக ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தான். நல்லா தான் இருக்குது. ஆனாலும் அவன் அவன் சொன்னான் பிள்ளைங்க வந்து அவனுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் பழையதே கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். சரி, அதனால் இந்த வருஷம் வந்து அது வாங்கி கொடுத்தாச்சு. இனி அடுத்த வருஷம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த lunch box lunch box snacks box water bottle இதெல்லாம் வாங்க மாட்டேன். அதுக்கு பதிலாக லஞ்ச் பேக் பேக் இந்த மாதிரி நான் வாங்கிப்பேன். அப்போ கொஞ்சம் நமக்கு இது வந்து லாபமாக இருக்கும். அடுத்து அடுத்தது வந்து பாக்ஸு பாக்ஸு ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கு.
ஸ்கூல் பாக்ஸா நான் திறந்து காணிக்கிறேன்.
பாக்ஸ் வந்து ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கு. இது வந்து என்னோடய ஆண்டி வந்து துபாயிலேருந்து வரத்தில் கொண்டு வந்தாங்க அந்த பாக்ஸ் தான். அது வந்து அது வச்சு இது கொடுத்துக்காச்சு. இது வந்து ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ஸ்கூலுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு பாக்ஸ் வாங்கியிருந்தோம் வந்து மதர்ஸா போக கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு பாக்ஸ் வாங்கியாச்சு. இந்த ரெண்டு பாக்ஸும் தான் வாங்கியிருந்தேன். ஆனால் இதுதான் வந்து ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து இது பைண்ட் போடுறது. அப்புறமா லன்ச் டவல் லன்ச் டவல் ஒரு ரெண்டு மூணுன்னும் வாங்கியிருக்கேன்.
அவன் கீழே விழுந்து
ஆல்ரெடி போன வருஷம் உள்ளது இருக்குது, கொஞ்சம் பழசானது மட்டும் மாற்றிட்டு இப்போ ஒரு ரெண்டெண்ணம் மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வந்து சாஃப்டாக இருக்கும், முகம் துடைக்கிறதுக்காக இது வாங்கியிருந்தேன். அப்புறம் அவன் கேட்ட வந்து ஸ்டே ஸ்டேஷ்னரி திங்ஸு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ப்னர், நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. அவனு அவனுக்கு பிடிக்குதே இல்லையோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறமா வந்து இது வந்து ஒரு ரப்பர், க்யூட்டாக டயர் ஷேப்பில் அழகாக இருந்துச்சு, சூப்பராகவே எரேசர். அப்புறம் வந்து இது ஸ்கேல், ஸ்கேலும் இது வந்து நல்லாயிருக்கும் பார்க்க, அது வாங்கியாச்சு. எடுத்துக்காதீங்க. அப்புறம் டிப் பென்சில், டிப் பென்சில் க்யூட்டாக இருந்துச்சு. அதை அதை அவன் பாட்டுக்கு என்னெல்லாமோ பறக்கிட்டே இருந்தான். சரி ப பறக்கிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறம் வந்து ஸ்கெட்ச் பென்சில், அப்புறம் வந்து க்ரையான்ஸு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஒரு ரஃப் நோட்டு, ஸ்கூல்லேயே நோட் புக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க, ஆனால் ரஃப் ரஃப் நோட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஃப் நோட் வாங்கியிருக்கு. அப்புறம் வந்து ஒரு பென்சில் ஃபுல்லாக ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வாங்கியிருக்கு. இது வந்து அப்பப்பமா நான் வந்து தீர தீர ஒன்று ஒன்றா கொடுத்து விட்ருவேன். ரெண்டு நாளைக்கு ஒரு பென்சில் தான், ஆனாலும் வந்து தீர தீர இதில் வந்து நான் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்து விட்ருவேன். இதெல்லாம் நான் பீரோவில் எடுத்து வச்சுருவேன். அவன் வந்து தீர தீர தான் நான் கொடுப்பேன். அவன் கையில் கொடுத்தோன்னா ஒரு வாரம் கூட அந்த பாக்ஸு போகாது. அப்புறம் வந்து க்யூட்டான ஒரு ரப்பர் தான், அதுதான் வாங்கியிருந்தேன்.
இந்த பேக்கில் இருக்கிற தள்ளுனா அதான்
நான் ஒன்றா தள்ளலாம்.
இப்படி வச்சு டிக் பென்சில் மாரி இதை இப்படி வச்சுன்னா அது கொஞ்சம் கீழே போயிடும்.
ஓகே ஓகே ஆ அப்புறமா வந்து ஒரு டிப் பென்சில் இது வாங்கியிருந்தேன். அப்புறமா ரைட்டிங் பேட், ரைட்டிங் பேட் வந்து இப்போ யூஸ் இல்லை, டெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி தான் வேணும். ஆனாலும் வந்து இப்போ வந்து ரைட்டிங் பேட் பழசு நாசம் ஆயிடுச்சு, அதனால் ஒரு ரைட்டிங் பேடும் அவனுக்காக வாங்கியாச்சு. இந்த திங்ஸ் எல்லாம் தான் அவனுக்கு வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஷூ வந்து இது ஸ்கூல் ஷூ வந்து பழசு இருக்குது. வெனஸ்டே வந்து அவனுக்கு வந்து கலர் ட்ரெஸ் தான், அப்போ அதனால் வெனஸ்டே போட்டதுக்காக செப்பல் இல்லை, அதனால் அது கூடவே இந்த ஷூவும் கூட வாங்கியிருந்து. ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் ஏதோ வந்துருச்சு, நல்லா இருந்துச்சு, அதனால் இதுவும் வாங்கியாச்சு. ஸ்கூல் ஷூ வந்து இருக்குது, அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே யூஸ் பண்ண பண்ணலாம் அப்படின்னு இருந்தாச்சு. இந்த திங்ஸ்லாம் தான் வாங்கியிருந்தேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கினீங்க, வாங்கியாச்சா இல்லை இனி தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
எனக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு, உங்களுக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பாய் பாய்.